அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம Mutton Dalcha செய்ய போகிறோம். அந்த Mutton Dalcha பதினஞ்சு பேர்த்துக்கு நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு கிலோ அளவு தால்ச்சாக்குரிய மட்டன் எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். எலும்புக்கு தேவையான அளவு வந்து உப்பும் வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்குறேன். எப்படி இந்த தண்ணி சேர்க்கிறேன் அப்படின்னா, எலும்பு முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன்.
அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மட்டன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆகி வந்துருச்சு. ஒரு ப்ரெஷர் குக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் கடலப்பருப்புக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஹண்ட்ரட் கிராம் அளவு நான் சேர்த்துருக்கேன். அதே இதில் வந்து துவரம் பருப்பானது நூற்றம்பது கிராம் அளவு நான் சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ரெண்டும் வந்து நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி எப்படி சேர்க்கணும் அப்படின்னா, அந்த பருப்பு முழுகிற அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். விசில் வச்சு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் பார்த்தீங்களா தெரியுது பார்த்தீங்களா, பருப்பு நல்லா நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்குன்னு பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா.
அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் நார்மல் குக்கிங் ஆயில் வந்து ஐம்பது எம்எல் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நமக்கு லைட்டாக சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் அடுத்து சின்ன வெங்காயம் பார்த்திங்களா, அது ஒன்று பாதியமாக அரைச்சதை நூறு கிராம் அளவு வெங்காயத்தை வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வந்து கலந்து விடுறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு வதங்கி லைட்டாக வந்து கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயமானது கோல்டன் கலரில் வதங்கி வரவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்டானது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் அதுவும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரமே புதினா கொத்தமல்லி ரெண்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அளவு ஒரு பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லி நான் சேர்த்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் நான் சேர்க்குறேன். அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது பச்சை மிளகாய் ஆனது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நமக்கு லைட்டாக வந்து இந்த எண்ணெயிலையும் சரி இந்த மசாலையிலையும் சரி நம்மளுக்கு வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்மளுக்கு லைட்டாக வந்து எண்ணெயில் வதங்கி அதே மாதிரி இந்த புதினா கொத்தமல்லி நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. சுண்டி வரமே அடுத்து வச்சுருக்க தக்காளியானது அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிராம் அளவு தக்காளி கட் பண்ண தக்காளி வந்து பழமான தக்காளி வந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்ததுக்கப்புறம் அடுத்து வச்சுருக்க காய்கறி சேர்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு முருங்கைக்காவும் கத்திரிக்காய் வந்து இரநூறு கிராம் அளவும், சொரக்காய் வந்து மீடியம் சைஸ் சொரக்காய் வந்து ஒன்று வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இந்த காய்கறிக்கு தேவையான அளவு வந்து உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து நம்ம வந்து மட்டனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் காய்கறிக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்தா போதும். சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் அளவும், அதே மாதிரி மிளகாத்தூளானது கால் ஸ்பூன் அளவும். அடுத்து இதுக்கு வந்து ஸ்பெஷல் வந்து தால்ச்சாக்கு கரம் மசாலா தான். இந்த கரம் மசாலானது அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் இப்போ நான் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துட்டாலும் கசக்கும். அரை ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வெஜிடபிளோட இந்த மசாலா எல்லாமே ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஏற்கனவே வந்து மட்டன் வேக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மட்டனானது இப்போ நான் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த மட்டன் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு குக் ஆகிருந்துச்சு. இப்போ நான் வெஜிடபிள்ஸோட நம்ம சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக வைக்கும்போது மிச்சம் இருக்க மட்டன் போன் வந்து நமக்கு செம்ம சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ வச்சுருக்க எல்லா மட்டன் போனுமே இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வேக வச்சனால நம்மளுக்கு வந்து இந்த காய்கறியோட சேர்ந்து வெந்து வரும்போது இந்த மட்டனோட ஃப்ளேவரும் சரி, அதே மாதிரி இந்த மசாலோட ஃப்ளேவரும் சரி, எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்று நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரைச்ச சில்லி பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஸ்டானது ஒரு ஸ்பூன் அளவு நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லித்தூளானது ஒரு ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த சில்லி பேஸ்ட்டு எப்படி அரைக்கணுங்கிறது Nimmy Ibra's World ங்கிற யூடியூப் சேனலுக்கு வேணுங்கிற நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு தண்ணி தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம மட்டன் சேர்த்துருக்கனால லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு வரும்போது அடுத்து நம்ம வந்து மட்டன் போன் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியானது எல்லாத்தையுமே இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு காய்கறி வந்து ஓரளவு வெந்து நம்மளுக்கு நல்லா வந்து கொதிச்சு வர ஆரம்பிக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து காயானது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சோம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, அந்த பருப்பானது ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பருப்பானது இப்போ வந்து நம்ம வெந்துக்கிட்டு இருக்க இந்த வெஜிடபிள்ஸோடு நம்ம சேர்த்துறோம். சேர்த்ததுக்கப்புறம் அதே ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சோண்டு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதையும் அலசி அந்த தண்ணியை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா வந்து வெந்து வரணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் இந்த வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்காக கொஞ்சம் நேரம் நான் வேக விட போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இடையில வந்து ரெண்டு மூணு தடவை நம்ம எடுத்து வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த சமயத்தில் வந்து நான் வந்து புளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த புளியானது முப்பது எம்எல் புளியானது கரைச்ச புளி, கெட்டியான புளி, அதை வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப வந்து ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் மூடி போட்டு திரும்ப இந்த புளியோட பச்சை வாசனை போகிறாங்க வேக விட்டுருந்தேன். திரும்ப இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓரளவு காய்கறி வெந்து வந்திருக்கு. இடையில நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கனால அடிப்பிடிக்க சான்சஸ் நிறையா இருக்குது. இடையில ஒரு தடவையோ ரெண்டு தடவை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் அதே மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காய்கறியானது நல்லா வெந்து அதே மாதிரி மசாலா எல்லாம் வெந்து பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா கொதிச்சு வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடைசியாக வந்து கொஞ்சம் வந்து கொத்தமல்லி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்புறம் வந்து கொஞ்சோண்டு புதினாவும் திரும்ப கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்க போகிறேன். மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸும் சரி மட்டனும் சரி நம்மளுக்கு செம்ம சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தால்ச்சா வந்து நம்மளுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த தால்ச்சானது நம்மளுக்கு ஆறி வரும்போது நல்லா கெட்டியாக இருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டேன். இந்த தால்ச்சா எந்த மாதிரி நம்மளுக்கு இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த தால்ச்சா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் ஆற விட்டப்ப நம்மளுக்கு வந்து தால்ச்சா நல்லா கெட்டியாக கிடச்சிருக்கு. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான மட்டன் போன் போட்ட தால்ச்சா வந்து செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் தால்ச்சா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மட்டன் தால்ச்சா ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். Thank you.